விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். சிரியா முற்றிலும் இப்போது வெற்றி கொள்ளப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். சிரியா முற்று முழுதாக HTS ஆயுத குழு வசமாகி இருக்கிறது. அதற்கு மிக முக்கியமான காரணம் சிரியாவினுடைய தலைநகர் டமஸ்கஸை முற்று முழுதாக ஆயுத குழுக்கள் கைப்பற்றியதனை தொடர்ந்து இப்போது 2 தசாப்தத்திற்கும் அதிகமான கால ஆட்சி முற்றாக முடிவுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. சிரிய ஜனாதிபதி பஷர் அல் ஆசாத் அவர்களினுடைய 24 வருட கால ஆட்சி இப்போது முற்றாக முடிவுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அலப்போ நகரை முதன் முதலாக கைப்பற்றிய அவர்கள் தென் மாகாணத்தினுடைய பல பகுதிகளையும் கைப்பற்றிக் கொண்டு முன்னேறி சென்று நேற்று இரவு அதிகாலை ஆகின்ற போது அல்லது இன்று காலை ஆகின்ற போது 20 கிலோமீட்டர் தொலைவிலே டமஸ்கஸ் நகருக்கு தொலைவில் இருந்தார்கள். டமஸ்கஸ் நகரை விட்டும் இருந்தார்கள். பிறகு அவர்கள் டமஸ்கஸ் நகருக்குள் நுழைய முற்பட்ட போது அங்கிருந்த இராணுவத்தினர் எந்த எதிர்ப்பையும் காட்டாமல் இருந்த காரணத்தினால் போராட்டம் எதுவுமே இன்றி, எந்த விதமான சண்டைகளும் இன்றி இராணுவம் பார்த்து கொண்டிருக்கும் போதே அவர்கள் சென்று டமஸ்கஸ் நகரை முற்றாக கைப்பற்றியிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் எந்த விதமான போரும் அங்கே இடம்பெறவில்லை, சண்டைகள் இடம்பெறவில்லை. சண்டைகள் இடம்பெறாமை காரணமாக அமைதியான முறையில் தான் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து அங்கே துப்பாக்கி வேட்டுகள் தீர்க்கப்பட்டிருக்கின்றன சந்தோஷத்தை நிலைநாட்டும் வகையிலே. அதன் அடிப்படையில் சில ஜனாதிபதி பஷர் அல் ஆசாத் எங்காவது இருக்கிறாரா என்று தேடுதல் பணிகள் இடம்பெற்றிருக்கின்றன என்றாலும் கூட அவர் அந்த இடத்தில் இல்லை என்று தெரிய வருகிறது. பின்னர் சில தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆசாத் அவர்கள் டமஸ்கஸிலிருந்து 76 இலூஷன் என்று சொல்லக்கூடிய ஒரு விமானம் மூலமாக அங்கிருந்து தப்பிச் சென்று விட்டார் என்று தெரிவிக்கப்படுகிறது. அது எங்கு சென்றது என்று தெரியவில்லை. ஆனால் தென்கிழக்கு அல்லது வடகிழக்கு பகுதி, இந்த இரண்டில் ஒரு பகுதியை நோக்கித்தான் சென்றிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. சில செய்திகள் தெரிவித்திருந்தன அவர் ஈரானுக்கு பாதுகாப்பாக சென்று விட்டார் என்று. ஆனால் அவருடைய குடும்பத்தினரும் ரஷ்யாவுக்கு சென்று விட்டார்கள். எது எப்படியாக இருந்த போதிலும் பஷர் அல் ஆசாத் இப்போது சிரியாவில் இல்லை. சிரியாவினுடைய இராணுவமும் தெரிவித்திருக்கிறது முற்றாக அவர்கள் ஒதுங்கிக் கொள்கிறார்கள் என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். என்பதும் அரசாங்கம் இதுவரை அறிவிக்கவில்லை. ஆனால் இப்போது அரசாங்கத்தினுடைய கட்டிடங்கள் உள்ளிட்ட பல இப்போது இவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்றன. முற்றாக சொல்ல போனால் டமஸ்கஸ் இவர்களுடைய கட்டுப்பாட்டில் வந்தது என்பது ஒட்டுமொத்த சிரியாவும் அவர்கள் கைப்பற்றி விட்டார்கள் என்று அர்த்தம். ஆகவே இப்போது அங்கே வெற்றி கொள்ளப்பட்டிருக்கிறது சிரிய தேசம். இதனையும் தாண்டி மிக முக்கியமான இன்னும் சில விடயங்களை பார்க்க வேண்டும். அங்கே மக்கள் வீதியில் இறங்கி கொண்டாடுகிறார்கள். ஏனென்றால் 24 வருட கால ஆட்சி, தொடர் ஆட்சி, 2 தசாப்தத்துக்கு மேலான ஆட்சி. 2 தசாப்தம் என்பது அவ்வளவு பெரிய ஒரு ஆட்சி. அந்த அளவு 24 வருட கால ஆட்சியை நிறைவுக்கு கொண்டு வருவதற்கு மிக எளிதாக சில வாரங்களுக்குள்ளால் அவர்கள் இதனை கைப்பற்றி இருக்கிறார்கள் என்பதுதான் மிக முக்கியமான ஒரு விடயம். எனவே இது மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது.
சில சில முக்கியமான விடயங்களை நாங்கள் பார்த்தே ஆக வேண்டும். சிரியாவினுடைய இந்த பஷார் அல் ஆசாத் அவர்களுக்கு எதிரான எதிர்ப்பு ஏன் வலுவுற்றது? மிக முக்கியமான தொடர் ஆட்சிகள் இருக்கின்ற போது அங்கே இடம்பெறுகின்ற சில முக்கியமான குறைபாடுகள், அவற்றை கண்டுகொள்ளாமல் விடுகின்ற போது ஏற்படுகின்ற நிவர்த்தி செய்ய முடியாத மக்களினுடைய எழுச்சி என்பது அங்கே போராட்டமாக மாறுகிறது. இதன் பின்னால் துருக்கி இருக்கிறது என்று சொல்கிறார்கள். ஆனால் உண்மையிலேயே இது ஷியா சுன்னி பிரிவினருக்கு இடையிலான சண்டை என்பதனையும் தாண்டி இது மிக முக்கியமான ஒரு விடயம்தான். அதாவது சிரியாவினுடைய ஆட்சி கைப்பற்றப்பட்டது என்பது இதர மத்திய கிழக்கினுடைய நாடுகளினுடைய பாதுகாப்பு எங்கே என்ற கேள்வி நிலைக்குள்ளாகி இருக்கிறது. காரணம், நாங்கள் இப்போது தென்னாசியா பகுதிகளிலே காண்கின்ற சிறு சிறு ஆயுத குழுக்களை போன்று அல்ல. அங்கே இருக்கக்கூடிய ஆயுத குழுக்கள் மிக பலமானவை. அதுதான் மிக முக்கியமான விடயம். ஏனென்றால் அவர்களிடம் மிகப்பெரிய ஆயுதங்கள் இருக்கின்றன. அவ்வாறான சந்தர்ப்பங்களில் அவர்கள் மூவழி தாக்குதல்களையும் இலகுவாக நடாத்தி விடுவார்கள். அந்தளவு அவர்களிடம் இருக்கிறது. இப்போது இவற்றை வைத்து பார்க்கின்ற போது என்றால் சிரியா அதற்கு சிறந்த உதாரணம். இராணுவத்தினரே அவர்களுக்கு மறைமுக ஆதரவை கொடுத்தார்களோ என்று என்ன தோன்றுகிறது. ஏன்னா பாரிய சண்டைகள் இடம்பெறவில்லை. அவர்கள் ஒதுங்கிக் கொள்கிறார்கள். தலைநகருக்கு வருகிற போது ஒதுங்கிக் கொள்கிறார்கள் என்றால் அர்த்தம் என்ன? நாங்கள் ஆதரவு கொடுக்கிறோம் என்பது தானே, அல்லது போரிட்டு பலனில்லை என்று அர்த்தம் தானே. ஒதுங்கிக் கொள்வது என்பது அதுதான். ஆகவே ஒரு நாட்டினுடைய இராணுவம் ஒதுங்கிக் கொள்கிறது, போராளிகள் வந்து கைப்பற்றிக் கொள்கிறார்கள் என்றால் அவர்களே அந்த ஆட்சியில் விரக்தி நிலை அடைந்திருக்கிறார்கள் என்றுதான் அர்த்தம். போராட்டம் இடம்பெறுகின்ற போது இராணுவமும் ஒதுங்கிக் கொள்கிறது. அதே போலத்தான் இதே நேரம் சிரியாவினுடைய ஜனாதிபதிக்கு எங்கு சென்றிருக்கிறார் என்று மறைமுகமான சில தகவல்களை வைத்து பார்க்கின்ற போது அவர் எங்கு சென்றிருக்கிறார் என்பது இதுவரை உறுதி செய்யப்படவில்லை. ஆனால் கண்டிப்பாக அவர் சிரியா எல்லைக்குள் இல்லை என்பது மாத்திரம் உறுதியாகிறது. அவர் தொடர்ந்து பொறுத்திருந்து பார்க்கலாம் சிரியாவில் எப்படியான மாற்றங்கள் இடம்பெறப் போகிறது என்பது தொடர்பில். தொடர்ந்து மறைந்த அன்பான நேயர்களே.